ஒரு அழகான கிராமத்தில் தடியன் என்கிற விறகு வெட்டி வாழ்ந்து வந்தார். அவர் காட்டில் உள்ள விறகுகளை வெட்டி ஊரில் உள்ள மக்களிடம் விற்று அதன் மூலம் வந்த பணத்தை வைத்து வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் காட்டிற்கு விறகு வெட்டச் சென்றார். அங்கு உள்ள மரங்களில் பெரியது எது என்று பார்த்து கொண்டே சென்றார். ஒரு வழியாக பெரிய மரத்தை பார்த்து அதை வெட்டச் சென்றார். அதிக நேரம் வெட்டியதால் அவருக்கு களைப்பு ஏற்பட்டது. அருகில் உள்ள கல் மேல் உட்கார்ந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஆஹா, சில்லென்று காற்று எவ்வளவு இதமாக இருக்கிறது. இப்படியே படுத்து களைப்பு தீர ஒரு உறக்கம் போடலாம் என்று நினைத்து படுத்தான். அழகான காடு, பெரிய பெரிய மரங்கள், சுகமான காற்று. இம்மாதிரியான நேரத்தில் ஒரு கட்டிலும் பச்சுமெத்தையும் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தான். என்ன ஆச்சரியம்! அவன் நினைத்த மாத்திரத்தில் அங்கு ஒரு கட்டிலும் பஞ்சுமெத்தையும் வந்து சேர்ந்தது. அந்த மரமானது அவன் நினைப்பதெல்லாம் கொடுக்கும் மரம் என்று அவனுக்கு தெரியாது. ஆஹா, கடவுள் நாம் கேட்டதும் நமக்காக இந்த கட்டிலும் பஞ்சுமெத்தையும் கொடுத்தார் என்று நினைத்து சந்தோஷத்தில் துள்ளி துள்ளி குதித்தான். அந்த விறகு வெட்டிக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. உடனே அதில் ஏறி படுக்கலாம் என்று நினைத்தான். நாம் நாள் முழுவதும் உழைத்து கடினமாக உழைத்ததால் உடம்பெல்லாம் வலிக்கிறது. இதில் ஏறி அமர்ந்து நிம்மதியாக தூங்கலாம் என்று அந்த கட்டிலை சுற்றி சுற்றி எகிறி எகிறி சந்தோஷத்தில் துள்ளி துள்ளி குதித்தான். குதித்து கொண்டே இருந்தால் எப்படி? ஆஹா, உடனே ஏறி இந்த கட்டில் அமர்ந்து கொள்ளலாம் என்று அமர்ந்தான். அமர்ந்தவன், ஆ, கட்டில் இதமாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்ன, காலையிலிருந்து உழைக்கிறோம், வயிறு ரொம்ப பசிக்கிறது. சாப்பிடுவதற்கு அறுசுவை உணவு கிடைத்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று எண்ணினான். என்ன ஆச்சரியம்! அவன் நினைத்த நேரத்தில் அறுசுவை உணவுகளோடு ஒரு தட்டு அவன் முன் வந்துவிட்டது. உணவு முழுவதும் நன்றாக சுவையுடன் இருந்தது. அனைத்தையும் ஒரு பிடி பிடித்தான். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்பது போல், ஆஹா, நம் வயிறு முழுவதும் உண்டு விட்டோம், இப்பொழுது களைப்பு தீர நன்றாக உறங்கலாம் என்று எண்ணி படுக்கலாம் என்று படுத்தான். படுத்தவன் உடனே அவனுக்கு இன்னொரு யோசனையும் தோன்றியது. உடம்பெல்லாம் வலிக்கிறதே கடினமாக உழைத்ததால், அதனால் கை கால்களை பிடித்துவிட ஒரு அழகான இளம் பெண் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டே படுத்தான். இன்னும் ஆச்சரியம் அவனுக்கு காத்து கொண்டிருந்தது. உடனே ஒரு அழகான இளம்பெண் அவன் முன் தோன்றினாள். அந்த விறகு வெட்டிக்கு மறுபடியும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஒரு பக்கம் பயமாகவும் இருந்தது.
கடவுள் நம் உழைப்பிற்காகவும் நமக்காகவும் தான் இந்த பெண்ணை நமக்காக அனுப்பியிருக்கிறார். அதனால் பயப்பட தேவையில்லை என்று எண்ணிக்கொண்டே அப்பெண் கால்களை பிடித்து விட்டாள். அப்பெண் கால்களை பிடித்து விட்டது அவனுக்கு இன்னும் இதமாக இருந்தது. உடம்பு, கை, கால்களில் இருந்த வலி எல்லாம் பறந்து விட்டது. சிறிது நேரம் கால்களை அழுத்திவிட்டு அவள் சென்று விட்டாள். சென்றதும் அவனுக்கு உறக்கம் நன்றாக வந்தது. நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தவனுக்கு திடீரென்று ஒரு பயம் வந்தது. இவ்வளவு பெரிய காட்டில் நாம் தனியாக இருக்கிறோமே, பாம்பு வந்து கடித்து நாம் இறந்துவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்தான். உடனே அவன் அருகில் ஒரு கருநாகம் தோன்றியது. அது மெல்ல மெல்ல அவன் அருகில் வந்து அவன் படுத்திருந்த கட்டிலின் பக்கம் நின்று அவனுடைய கால்களை நன்றாக கடித்து விட்டது. அது கடித்ததும் அவன் உடனே அங்கேயே இறந்து விட்டான். இதுதான் குழந்தைகளே எண்ணம் போல் வாழ்க்கை என்பது. நான் அந்த விறகு வெட்டி நல்லதே நினைத்திருந்தால் அவனுக்கு எல்லாம் நன்மையே நடந்திருக்கும். அவன் தீமையாக நினைத்ததால் அவனுக்கு தீமையே நடந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.